வணக்கம். முன்னாள் ஜனாதிபதி திரு APJ Abdul Kalam அவர்களின் Agni Siragugal வாசிப்பு. இந்த இக்கட்டான சமயத்தில் டாக்டர் பிரம்ம பிரகாஷ் எனக்கு உதவினார். வேதனையை தாங்கிக் கொள்ளும் அவருடைய சக்தி எங்களுக்கெல்லாம் ஒரு அற்புத உதாரணமாக அமைந்தது. டாக்டர் பிரம்ம பிரகாஷ் முதன்மையான தேச தடுப்பு கோட்பாட்டை பின்பற்றினார். உயிரோடு ஆளை வீட்டுக்கு கொண்டு வாருங்கள், அவர் பிழைத்துக் கொள்வார் என்பதுதான் அந்த கோட்பாடு. SLV அணியினர் அனைவரையும் ஒன்று திரட்டி SLV-3 திட்ட தோல்வியின் துயரம் எனக்கு மட்டுமில்லை என்பதை தெளிவுபடுத்தி காட்டினார். உங்களுடைய தோழர்கள் அனைவரும் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறார்கள் என்று சொன்னார். இந்த வார்த்தைகள் எனக்கு உணவுபூர்வமான பேராதரவையும் பெரும் உற்சாகத்தையும் அளித்து வழிகாட்டின. விண்ணேற்றத்திற்கு பிந்தைய ஆய்வு 1979 ஆகஸ்ட் 11 நடைபெற்றது. 70க்கும் மேற்பட்ட விஞ்ஞானிகள் இதில் கலந்து கொண்டார்கள். தோல்விக்கான காரணங்கள் விரிவாக அலசி ஆராயப்பட்டன. பிறகு SK Adithan தலைமையில் அமைக்கப்பட்ட ஆய்வுக்குழு ஏவுகலம் சரிவர இயங்காமல் போனதற்கான காரணங்களை சுட்டிக்காட்டியது. இரண்டாவது கட்ட கட்டுப்பாட்டு அமைப்பில் கோளாறு ஏற்பட்டதால் இப்படி நடந்துவிட்டது என்று ஆய்வுக்குழு ஊர்ஜிதப்படுத்தியது. ராக்கெட் பறந்து கொண்டிருந்த போது அதை மேல் நோக்கி செலுத்த போதுமான சக்தி இல்லாமல் போனதால் காற்று இயக்க அறிவியலின்படி அது நிலைகுலைந்து விட்டது. இதனால் அதன் திசை வேகம் குறைந்து ராக்கெட்டின் மூன்றாவது கட்டம் எரிபொருளை பற்ற வைக்கும் முன்னரே அது கடலில் விழுந்தது. இரண்டாவது கட்ட தோல்விக்கான காரணத்தை மேலும் ஆழமாக ஆராய்ந்ததில் இன்னொரு குறைபாடும் தெரிய வந்தது. எரிபொருளுக்கு தேவையான ஆக்சிஜன் வழங்கும் நைட்ரிக் அமிலம் கசிந்து வெளியேறியதும் கண்டுபிடிக்கப்பட்டது. இதன் விளைவாக ராக்கெட்டை மேல் நோக்கி செலுத்த தேவையான எரிபொருள் இருந்தும் உந்து சக்தி கிடைக்காமல் போனது. நைட்ரிக் அமிலம் வைக்கப்பட்டிருந்த டேங்கில் ஒரு வால்வு பழுதடைந்து போயிருந்ததால் ராக்கெட் கிளம்புவதற்கு 8 நிமிஷங்களுக்கு முன்பு அது திறந்து கொண்டு விட்டது. நைட்ரிக் அமிலம் கசிந்து வெளியேற இதுதான் காரணம் என்பதையும் கண்டறிந்தோம். ISROவின் உயர்நிலை விஞ்ஞானிகள் கலந்து கொண்ட கூட்டத்தில் பேராசிரியர் தவனிடம் ஆய்வு முடிவுகள் அடங்கிய அறிக்கை கொடுக்கப்பட்டது. அதை எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள். தோல்வியை தவிர்க்கக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டிருந்தது பற்றி பொதுவாக எல்லாரும் திருப்தி அடைந்திருந்தார்கள். ஆனால் எனக்கு அதில் உடன்பாடில்லை. அமைதியற்று இருந்தேன். என்னை பொறுத்தவரை கொஞ்சம் கூட தாமதமில்லாமல், கவனக்குறைவு இல்லாமல் உடனடியாக முடிவு எடுக்கும் திறனை வைத்துத்தான் ஒருவர் எந்த அளவுக்கு தனது பொறுப்பை நிறைவேற்றியிருக்கிறார் என்பதை கணிக்க முடியும். சடார் என்று எழுந்து பேராசிரியர் தவனிடம் சொன்னேன், சார், தொழில்நுட்ப காரணங்களை சொல்லி என் நண்பர்கள் தோல்வியை நியாயப்படுத்தினாலும் தோல்விக்கு நான் பொறுப்பேற்கிறேன். இறுதிக்கட்ட கவுண்ட் டவுன் சமயத்தில் நைட்ரிக் அமில கசிவு கண்டுபிடிக்கப்பட்டது. அதில் மேலும் அதிக கவனம் செலுத்தாமல் போனதற்கு நான் தான் பொறுப்பு. திட்ட இயக்குனர் என்ற முறையில் ஏவுகலத்தை விண்ணில் செலுத்துவதை நிறுத்திவிட்டிருக்க வேண்டும். முடிந்தால் அதை காப்பாற்றி இருக்க வேண்டும். வெளிநாட்டில் இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் திட்ட இயக்குனர் வேலையை பறிகொடுக்க நேரிடும். எனவே SLV-3 தோல்விக்காக நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். கொஞ்ச நேரம் அந்த கூடத்தில் ஊசி விழுந்தால் கூட கேட்கும் அளவுக்கு நிசப்தம். இதற்கு பிறகு தவன் எழுந்து கலாம் தொடர்ந்து சுற்றுப்பாதையில் இருப்பார் என்று கூறிவிட்டு கூட்டம் முடிந்துவிட்டதை உணர்த்தும் வகையில் அங்கிருந்து வெளியேறினார். பல சோதனைகளும் வேதனைகளும் சேர்ந்தே இருக்கும் விஞ்ஞானத்துறையில் ஈடுபட்டிருப்பது ஆனந்தமயமான அனுபவம். இப்படிப்பட்ட பல அத்தியாயங்களை என் மனதுக்குள் புரட்டி பார்த்தேன். விண்வெளி ஆராய்ச்சியின் அடித்தளமான 3 சுற்றுப்பாதை விதிகளை உருவாக்கியவர் ஜோஹன்ஸ் கெப்லர். சூரியனை சுற்றி வரும் கிரகங்களின் இயக்கம் பற்றிய 2 விதிகளை உருவாக்கிய பிறகு மூன்றாவது விதியை படைப்பதற்கு அவருக்கு சுமார் 17 வருடங்களானது.
கோள சுற்றுப்பாதையின் அளவுக்கும் சூரியனை சுற்றி வர கிரகம் எடுத்துக்கொள்ளும் நேரத்துக்கும் இடையே உள்ள தொடர்பை பற்றியது இந்த மூன்றாவது விதி. எத்தனை எத்தனை தோல்விகளையும் துயரங்களையும் அவர் கடந்து வர நேர்ந்திருக்கும். மனிதனால் நிலாவில் கால் பதிக்க முடியும் என்ற சிந்தனையை விதைத்தவர் ரஷ்ய நாட்டின் கணித மேதை கான்ஸ்டான்டின் வியல்காவ்ஸ்கி. சுமார் 40 வருஷங்களுக்கு பிறகு அவரது சிந்தனை செயல் வடிவம் பெற்றது. அதுவும் கூட அமெரிக்காதான் இந்த ரஷ்ய கனவை நினைவாக்கி காட்டியது. சந்திரசேகர் லிமிட் என்ற தனது கண்டுபிடிப்புக்கான நோபல் பரிசை பெறுவதற்கு கிட்டத்தட்ட 50 வருடங்களாக பேராசிரியர் சந்திரசேகர் காத்திருக்க வேண்டியதாயிற்று. 1930களில் அவர் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பு மாணவராக இருந்த சமயத்தில் அவர் இதை கண்டுபிடித்தார். அப்போதே இவரின் கண்டுபிடிப்புக்கு அங்கீகாரம் கிடைத்திருந்தால் பல வருஷங்களுக்கு முன்பே கருந்துளை பிளாக் ஹோல் கண்டுபிடிப்பு கைகூடி வந்திருக்கலாம். சந்திரனில் மனிதனை இறக்கிய தனது சர்டன் விண்கலத்தை ஏவுவதற்கு முன்பு வன் பிரான் எத்தனை தோல்விகளை எதிர்கொண்டிருந்திருப்பார். இந்த எண்ணங்கள் தான் நிவர்த்தி செய்ய முடியாத தோல்விகளையும் தாங்கிக் கொண்டு சமாளித்து நிற்கும் ஆற்றலை எனக்கு தந்தது. 1979 நவம்பர் ஆரம்பத்தில் டாக்டர் பிரம்ம பிரகாஷ் ஓய்வு பெற்றார். விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தின் கொந்தளிப்பான கட்டங்களிலெல்லாம் நங்கூரம் போன்று எனக்கு பக்கபலமாக இருந்தவர் அவர். SLV திட்டத்தின் நிர்வாக பாணிக்கு உந்து சக்தியாய் அமைந்திருந்தது அணி உணர்வு ஆற்றலில் அவருக்கு இருந்த நம்பிக்கைதான். தேசத்தின் அனைத்து விஞ்ஞான திட்டங்களுக்கும் இதே பாணி நிர்வாக முறைதான் பின்னர் அச்சாணியாக அமைந்தது. திட்டத்தின் குறிக்கோள்களிலிருந்து நான் விலகிச் சென்ற சமயங்களிலெல்லாம் எனக்கு சரியாக வழிகாட்டிய அறிவு கூர்மை கொண்ட ஆலோசகர் டாக்டர் பிரம்ம பிரகாஷ். ஆசிரியர் சாராபாயிடமிருந்து நான் கிரகித்து கொண்ட நற்குணங்களை எனக்குள் மேலும் தழைத்தோங்க வைத்தது மட்டுமல்லாமல் அவற்றுக்கு நான் புது பரிமாணங்களை அளிக்கவும் டாக்டர் பிரம்ம பிரகாஷ் உதவினார். அவசர கதி செயல்பாடு பற்றி அவர் எப்போதுமே என்னை எச்சரித்து வந்திருக்கிறார். பெரும் விஞ்ஞான திட்டங்கள் மலையை போன்றவை. மலையேற்றத்தில் அதிகம் அலட்டிக்கொள்ளக்கூடாது. விசேஷ முயற்சியோ ஆவலாதியோ அவசியமில்லை. உங்களுடைய சுய இயல்பின் யதார்த்தம்தான் வேகத்தை தீர்மானிக்க வேண்டும். அலுப்பு தட்டி அவஸ்தைப்பட்டால் வேகத்தை அதிகரிக்க வேண்டும். பதற்றமும் படபடப்பும் கூடிவிட்டால் வேகத்தை குறைத்துக் கொள்ள வேண்டும். அலுப்பு தட்டிய நிலைக்கு முற்றிலும் ஓய்ந்துவிட்ட நிலைக்கும் இடைப்பட்ட ஒரு சமநிலையில் மலையேற வேண்டும். உங்களுடைய திட்டத்தின் ஒவ்வொரு முயற்சியும் பலன் தரக்கூடிய வெறும் உபாயம் அல்ல. ஆனால் அந்த முயற்சி ஒவ்வொன்றும் ஒரு முக்கியமான வேலை திட்டம். இந்த முறையில் செயல்பட்டால் தான் உங்களுடைய காரியத்தை நீங்கள் முறையாக நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்ல முடியும் என்று அவர் என்னிடம் கூறியதுண்டு. எனது பணி வாழ்க்கையில் முதல் முறையாக மேன்மையான நிர்வாகத்தன்மையை டாக்டர் பிரம்ம பிரகாஷிடம் கண்டேன். பிரம்மம் பற்றி எமர்சனின் கவிதையில் டாக்டர் பிரம்ம பிரகாஷின் ஆலோசனை எதிரொலியை கேட்க முடியும். வெட்டுகிறவன் தான் வெட்டுவதாக நினைத்தால், வெட்டப்படுகிறவன் தான் வெட்டப்படுவதாக நினைத்தால் அவர்களுக்கு ஒன்றும் தெரியவில்லை என்று அர்த்தம். சூக்ஷ்மமான வழிகளில் நான் இருக்கிறேன், நான் போகிறேன், மீண்டும் திரும்பி வருகிறேன். கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு எதிர்காலத்துக்காக மட்டும் வாழ்வது சாரமற்ற முழுமையடையாத ஒரு வாழ்க்கை. சிகரத்தை எட்டுவதற்காக மலையின் பல்வேறு பகுதிகளை அனுபவிக்காமல் மலை ஏறுவதை போன்றது அந்த வாழ்க்கை. இந்த பகுதிகளில் தான் மலையின் ஜீவன் அடங்கி இருக்கிறது, சிகரத்தில் அல்ல. இங்குதான் எல்லாமே வளர்ச்சியடைகின்றன, அனுபவங்கள் கிடைக்கின்றன, தொழில்நுட்பங்கள் இங்குதான் சாதிக்கப்படுகின்றன. பகுதிகளை வரையறுத்து காட்டுவதால் மட்டுமே சிகரம் முக்கியத்துவம் பெறுகிறது. நான் சிகரத்தை நோக்கி பயணித்தேன். ஆனாலும் சகல பகுதிகளிலும் நடைபோட்டு கொண்டு பயணத்தை தொடர்ந்தேன். நான் நீண்ட தொலைவை கடக்க வேண்டியிருந்தது. இருந்தாலும் நான் அவசரப்படவில்லை. சின்ன சின்ன அடிகளாக ஒன்றை அடுத்து இன்னொரு அடி, அதே சமயத்தில் ஒவ்வொரு அடியையும் சிகரத்தை நோக்கி எடுத்து வைத்தேன். அஞ்சா நெஞ்சம் கொண்ட தோழர்கள். ஒவ்வொரு கட்டத்திலும் அசாத்தியமான துணிச்சல் கொண்ட சிலரது பங்கேற்பு SLV-3 அணிக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைந்தது. சுதாகர் மற்றும் சிவராமகிருஷ்ணனுடன் சிவகாமிநாதனும் எங்கள் அணியில் இடம்பெற்றிருந்தார். SLV-3யில் பொருத்துவதற்காக C pant டிரான்ஸ்பாண்டர்களை திருவனந்தபுரத்திலிருந்து ஸ்ரீஹரிகோட்டாவிற்கு கொண்டு வரும் பொறுப்பை சிவகாமிநாதனிடம் ஒப்படைத்திருந்தோம். ராக்கெட் பறக்கும்போது அதில் பொருத்தப்பட்டிருக்கும் இந்த சாதனம் ராக்கெட் தரையிலிருந்து கிளம்பியது முதல் திட்டமிட்ட உயரத்தை சென்றடையும் வரையில் ரேடார் சிக்னல்களை தொடர்ந்து அனுப்பிக்கொண்டே இருக்கும். ராக்கெட் நிலவரம் பற்றிய தகவல்களை தரும் அளவுக்கு அந்த ரேடார் சிக்னல்கள் சக்தி வாய்ந்ததாக இருக்கும். திட்டமிட்டிருந்தபடி SLV-3ஐ விண்ணில் செலுத்துவதற்கு இந்த டிரான்ஸ்பாண்டர் மிகவும் முக்கியம். சிவகாமிநாதன் இந்த விமானம் சென்னை விமான நிலையத்தில் தரையிறங்கும் போது ஓடுபாதையை விட்டு விலகி தாறுமாறாக ஓடியது. விமானத்தைச் சுற்றிலும் புகைமண்டலம் பரவியது. எல்லோரும் அவசரகால கதவு வழியாக குதித்து வெளியே வந்தார்கள். தங்களை காப்பாற்றிக் கொள்ள எல்லாருமே போராடினார்கள். ஆனால் ஒருவர் மட்டும் தனது சுமைகளிலிருந்து ஒரு பொருளை பத்திரமாக எடுத்துக்கொண்டிருந்தார். அவர் சிவகாமிநாதன். புகைமூட்டத்திலிருந்து கடைசியாக வந்த சில பேரில் சிவகாமிநாதனும் ஒருவர். அந்த சிலரும் கூட விமான ஊழியர்கள். அந்த டிரான்ஸ்பாண்டரை நெஞ்சோடு அணைத்து பிடித்தவாறு வந்து கொண்டிருந்தார் சிவகாமிநாதன். SLV-3 assembly கூட்டத்திற்கு பேராசிரியர் தவன் வருகை தந்திருந்த போது நிகழ்ந்த இன்னொரு சம்பவம் எனக்கு இப்போதும் நினைவில் இருக்கிறது. பேராசிரியர் தவன், மாதவன் நாயர், நான் மூவரும் SLV-3 ஒருங்கிணைப்பின் சில நுட்பமான அம்சங்கள் பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். ஏவுகலத்தை செலுத்துவதற்கு தயாராக அதை படுக்க வைத்த வாக்கில் ஏவுதளத்திற்கு எடுத்துச் சென்றோம். எல்லாம் சரியாக இருக்கிறதா என்பதை அறிந்து கொள்ள நான் சுற்றுமுற்றும் பார்வையை சுழல விட்டேன். அங்கு வைக்கப்பட்டிருந்த தீயணைப்பு சாதனம் ஒன்றின் பெரிய குழாயின் முனை என் கண்ணில் பட்டது. என்ன காரணத்தினாலோ அது என்னை நெளிய வைத்தது. SLV-3 ராக்கெட்டை நோக்கி இருந்த அந்த முனையை எதிர் திசையில் திருப்பி விடும்படி மாதவன் நாயரிடம் சொன்னேன். இதனால் ஒருவேளை தவறுதலாக அந்த முனையின் வழியாக தண்ணீர் வெளியேறினாலும் கூட ராக்கெட் மீது தண்ணீர் பீச்சி அடிக்கப்படுவதை தடுத்து விடலாம். அரிதாகத்தான் இந்த அசம்பாவிதம் நடக்கக்கூடும் என்றாலும் அப்படி நடந்தால் ராக்கெட் முழுவதும் சேதமடைந்துவிடும். அந்த முனையை திருப்பி வைத்துவிட்ட சில நிமிஷங்களுக்குள் அதிலிருந்து தண்ணீர் வெகு வேகமாக பீச்சி அடித்தது. இதை நாங்கள் யாருமே எதிர்பார்க்கவில்லை. இப்படி தண்ணீர் கொட்டினால் ராக்கெட் முழுவதுமாக நாசமடைந்து போகும் என்பதை அறிந்திராத ஏவுகலத்தின் பாதுகாப்பு அதிகாரி தீயணைப்பு சாதனங்கள் அனைத்தும் சரியாக செயல்படுகிறதா என்று சோதனை செய்து பார்த்திருக்கிறார். இதை என்னவென்று சொல்வது? தொலைநோக்கு திறமையால் கற்றுக்கொண்ட பாடமா, அல்லது ஏதோ ஒரு தெய்வீக சக்தி எங்களை பாதுகாத்ததா? 1980 ஜூலை 17 இரண்டாவது SLV-3 ஏவுகலத்தை விண்ணில் செலுத்துவதற்கு இன்னும் 30 மணி நேரம் உள்ளது. பத்திரிகைகள் எல்லா விதமான கணிப்புகளையும் வெளியிட்டன. திட்ட இயக்குனர் காணாமல் போய்விட்டார், அவருடன் தொடர்பு கொள்ள முடியவில்லை என்று ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டிருந்தது. பலர் முதலாவது SLV-3 விண்கலத்திற்கு நேர்ந்த கதியின் வரலாற்றுச் சுவடுகளை தூசி தட்டி பார்த்தார்கள். போதுமான எரிசக்தி இல்லாததால் மூன்றாவது கட்டம் செயலிழந்து சமுத்திரத்தில் விழுந்ததை நினைவூட்டி எழுதியிருந்தார்கள்.
IRBMகளை உருவாக்கும் ஆற்றலை பெறக்கூடிய வகையில் இராணுவ தொடர்பான விவகாரங்களுக்கு SLV-3 பயன்படப் போவதாக சுட்டிக்காட்டியிருந்தார்கள். நமது தேசம் தொடர்பான பொதுவான கணிப்புகள் அனைத்தையும் SLV-3யுடன் சம்பந்தப்படுத்தி எழுதியிருந்தார்கள். மறுநாள் நிகழப்போவதுதான் இந்திய விண்வெளி திட்டத்தின் எதிர்காலத்தை தீர்மானிக்கப் போகிறது என்பதை நான் அறிவேன். சுருக்கமாக சொல்வதென்றால் ஒட்டுமொத்த தேசமே எங்களை கவனித்துக் கொண்டிருந்தது. அடுத்த நாள் ஆரம்பமாகும் வேளை 1980 ஜூலை 18, நேரம் காலை மணி 8:03. மிக முக்கியமான தருணம். அப்போது இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் ஏவுகலம் SLV SHARஇலிருந்து விண்ணில் கிளம்பியது. டேக் ஆஃப் ஆன 600 நொடிகளுக்கு பிறகு நான் கம்ப்யூட்டரை பார்த்தேன். அதில் ரோஹிணி செயற்கைக்கோளை அதன் திட்டமிட்ட பாதையில் செலுத்த ராக்கெட்டின் 4வது கட்டம் தயாராகி கொண்டிருந்த தகவல்கள் பளிச்சிட்டன. அடுத்த 2 நிமிடங்களில் ரோஹிணி தன் பாதையில் நகரத் தொடங்கியது. என் வாழ்க்கையிலேயே அதுவரை வெளியிட்டிராத மிக முக்கியமான வார்த்தைகளை கீச்சு குரலில் அப்போது பேசினேன். எல்லா நிலையங்களுக்கும் திட்ட இயக்குநரிடமிருந்து அழைப்பு. Mission director calling all stations. ஒரு முக்கிய அறிவிப்புக்காக காத்திருங்கள். திட்ட எதிர்பார்ப்புகளின்படி எல்லா கட்டங்களும் செயல்பட்டுள்ளன. ரோஹிணி செயற்கைக்கோளை அதன் திட்டமிட்ட பாதையில் தேவையான திசை வேகத்துடன் 4வது கட்ட மோட்டார் செலுத்தியுள்ளது. எங்கு பார்த்தாலும் மகிழ்ச்சி, ஆரவாரம். பிளாக் ஹவுஸில் இருந்து நான் வெளியே வந்ததும் ஆனந்தம் கரைபுரண்டோட எனது சகாக்கள் தங்கள் தோள்களில் என்னை தூக்கி கொண்டு ஊர்வலமாக வந்தார்கள். தேசம் முழுவதும் உற்சாக பரவசத்தில் மூழ்கி திளைத்தது. செயற்கைக்கோள் ஏவும் திறன் கொண்ட குறிப்பிட்ட சில நாடுகளின் அணியில் இந்தியாவும் இடம்பெற்றது. செய்தித்தாள்கள் இந்த சாதனையை தலைப்புச் செய்தியாக வெளியிட்டன. வானொலியும் தொலைக்காட்சியும் சிறப்பு நிகழ்ச்சிகளை ஒலி ஒளி பரப்பின. நாடாளுமன்றத்தில் மேஜையை தட்டி உறுப்பினர்கள் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்து பாராட்டினார்கள். ஒரு தேசிய கனவு அற்புதமாக நிறைவேறியது. அது மட்டுமல்லாமல் நமது தேசிய சரித்திரத்தின் மிக முக்கியமான ஒரு அத்தியாயம் மலர்ந்தது. சர்வ ஜாக்கிரதையாக பேசும் தமது வழக்கமான பாணியை கைவிட்ட ISRO தலைவர் பேராசிரியர் சதீஷ் தவன் விண்வெளியை ஆய்வு செய்யும் ஆற்றல் இப்போது நமக்கு வசப்பட்டு விட்டது என்று அறிவித்தார். பிரதமர் இந்திரா காந்தி தந்தி மூலம் வாழ்த்துக்களை அனுப்பினார். என்ன இருந்தாலும் மிக முக்கியமான எதிரொலியை இந்திய விஞ்ஞான சமுதாயத்திடமிருந்தும் கேட்க முடிந்தது. இந்த 100% சுதேசி முயற்சியில் எல்லா விஞ்ஞானிகளும் பெருமிதமடைந்தார்கள். மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கினார்கள். எனக்குள்ளே கலவையான உணர்ச்சிகள். 20 வருஷங்களாக எனக்கு போக்கு காட்டி வந்ததை வெற்றிகரமாக சாதித்ததில் சந்தோஷப்பட்டேன். ஆனால் அதே நேரத்தில் துயரத்தையும் அனுபவித்தேன். எனக்கு ஊக்கமூட்டி உற்சாகப்படுத்திய என் அப்பா, என் மைத்துனர் ஜலாலுதீன், பேராசிரியர் சாராபாய் இவர்கள் யாருமே என்னுடைய சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வதற்கு இப்போது உயிருடன் இல்லை.